என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம் சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. அது ஒன்றும் புதிதில்லை. ஏற்கனவே தொடர்ந்து இடி ரைடு வந்துட்டு நிறைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் வீடுகள் எல்லாம் நடத்தினாங்க, தமிழக அமைச்சர்களுடைய வீடுகளில். ஆனால் எந்த ஒரு சாதனையும் இடி செய்யலை. அமலாக்கத்துறை எந்த ஒரு சாதனையும் செய்யலை. இப்போ நேற்று கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஐ பெரியசாமி அவருடைய வீட்டில் நேற்று அதிகாலையிலேயே சோதனையை தொடங்கியிருக்காங்க. சென்னையில் இருக்கிற அவருடைய வீடு, திண்டுக்கல்ல இருக்கிற அவருடைய வீடு, மதுரையில் இருக்கிற அவருடைய வீடு, அதே மாதிரி சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கிற எம்எல்ஏ உடைய இல்லம், இந்த இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு மத்திய படை சிஆர்பிஎஃப்பின் உதவியுடன் நேற்று காலையிலேயே வந்துட்டு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஆனால் ஐ பெரியசாமி அவருடைய வீடுகளில் ரைடு செய்வதற்கு அனுமதி உடனே கொடுக்கல. வீடு பூட்டப்பட்டிருக்கிறது, வீட்டு சாவி இங்கே இல்லைன்றாங்க, அப்புறம் அங்கே இருக்குது வீட்டு சாவின்றாங்க, அவங்கள கேட்கணுன்றாங்க. என் வீட்டு சாவின்னா இப்போ ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்க, வீட்டின் உரிமையாளர் நான். இப்போ என்னுடைய வீட்டு சாவி எங்கே இருக்கும்? சாமானிய மக்களினுடைய நடைமுறை, எனக்கு சொந்தமான வீடு, என்னுடைய வீட்டு சாவி யார்கிட்ட இருக்கும்? என்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லை என்னுடைய வீட்டில் உள்ள இன்னொரு மெம்பர் கிட்ட இருக்கணும். வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர்கிட்ட யாருக்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட தான் வீட்டு சாவி இருக்கும். ரோட்டில் வர்றவன் போகிறவன், வீட்டுக்கு பால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறவன், காய்கறிகள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறவன், இல்லை கார் டிரைவரு, இவங்ககிட்டலாம் வீட்டு சாவியை கொடுப்பாங்களா? ஏன்னா ஒரு அமலாக்கத்துறை உங்ககிட்ட வருதுன்னா நீங்கள் வந்துட்டு வீட்டை பூட்டி வச்சுக்கிட்டு சாவி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் மடியில் கனம் இல்லை, எங்களுக்கு வழியில் பயம் இல்லை, நாங்கள்லாம் மிக மிக உத்தமர்கள், கருணாநிதியினுடைய வாரிசுகள் நாங்கள், கருணாநிதியினுடைய வளர்ப்பு நாங்கள், நாங்கள்லாம் மிக உத்தமர்கள், எங்கள் மடியில் கனமே கிடையாது, அதனால் எங்களுக்கு வழியில் பயம் கிடையாது, யார் வேணா வரட்டும். கனிமொழி சொல்கிறாங்க, கேளுங்க அந்த வார்த்தையை.
பாஜக அரசு ஒரு புறம் தேர்தல் கமிஷனை தன்னுடைய கையிலே வைத்துக்கொண்டு அவர்கள் உதவியோடு தேர்தலை எஸ்ஐஆர் போன்ற பல தாக்குதல்களை ஜனநாயகத்தின் மீது ஏவிவிட்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த அமைச்சர்கள் அவர்கள் மீது அவங்க தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய இன்கம் டேக்ஸ், இடி, சிபிஐ இது எதிர்கட்சிகள் மீது தொடர்ந்து அவர்கள் தொடுக்கக்கூடிய கணைகளாக அதை இந்த டிபார்ட்மெண்டெல்லாம் அவங்க கிட்டத்தட்ட வெப்பனைஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களை எதிர்கட்சிகளை தாக்கக்கூடிய கருவிகளாக மாற்றி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ரெய்ட்கள். இதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கொள்ளும். நம்முடைய அமைச்சர் அவர்கள் எத்தனையோ சிக்கல்களை கடந்து கழகத்தோடு உறுதியாக நிற்கக்கூடிய ஒருவர். அதனால இந்த எந்த பய
இல்லை உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு கேட்குறேன். இதெல்லாம் பேசுறதுக்கு வெக்கமே இல்லை. தவறான வழியில் பணப்பரிவர்த்தனை செய்திருப்பதாகத்தான் இப்போ இங்கே அமலாக்கத்துறை உள்ள நுழையுது. அமலாக்கத்துறை என்பது இந்தியாவில் பணத்தை யாரெல்லாம் தவறாக பயன்படுத்துகிறார்களோ, தவறான வழியில் யாரெல்லாம் பணத்தை சுருட்டுகிறார்களோ, யாரெல்லாம் பணத்தை கொள்ளையடிக்கிறார்களோ அவர்களை சோதனை செய்து அதை அரசுடைமையாக்குவது தான் அந்த இடியினுடைய வேலை. இது இது மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை தான். ஆனா ஏன் எல்லார் வீட்லையும் போகல? ஏன் குறிப்பிட்டு ஐ பெரியசாமி, ஏன் குறிப்பிட்டு செந்தில் பாலாஜி, ஏன் குறிப்பிட்டு துரைமுருகன், ஏன் குறிப்பிட்டு ஏ வாவேலு, ஏன் குறிப்பிட்டு தங்கம் தென்னரசு, ஏன் குறிப்பிட்டு அனிதா ராதாகிருஷ்ணன், ஏன் குறிப்பிட்டு பொன்முடி வீட்டில் வருது? நீங்கெல்லாம் முன்னாள் திருடர்கள், நீங்கெல்லாம் முன்னாள் திருடர்கள். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் நான் மேற்கோள் காட்டிய இவர்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருந்தவர்கள். நான் மேற்கோள் காட்டிய இத்தனை பேரும் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அமைச்சராக இருந்தவங்க. இவங்க அமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் இவர்கள் அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் இவர்கள் வந்துட்டு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில் தான் பல பேருடைய வழக்கு இன்னும் முடிவுக்கு வரல. சில பேர் வந்துட்டு அவர்களுடைய வழக்கை அந்தந்த மாவட்ட நீதிமன்றத்தில் இவர்களுக்கு இருக்கின்ற தனி செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வழக்குகளை எல்லாம் நீர்த்து போக செய்து விட்டார்கள் என்பதுதான் பேச்சு. ஆனால் இதுவெல்லாம் பின்னால் என்ன ஆகுதுன்னா இந்த வழக்கெல்லாம் வந்துட்டு தள்ளுபடி ஆகி போச்சு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் தொடர்ந்து பத்து வருஷம் வந்து அதிமுகவே ஆட்சியில் இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி துறை அமைச்சராக இருந்தவர் தான் இந்த ஐ பெரியசாமி. இவர் வந்து அவர் வீட்டு வசதி துறை அமைச்சராக இருந்த காலத்தில் அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கை பயன்படுத்தி கருணாநிதியை சார்ந்தவர்கள் ஜாஃபர் இந்த மாதிரி சில நபர்கள் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் வீடு ஒதுக்கியதுல முறைகேடு நடந்திருப்பதாக தான் அந்த வழக்கே தொடரப்பட்டது. அந்த வழக்கில் ஐ பெரியசாமி அவர்கள் அவருக்கு இருந்த செல்வாக்கை பயன்படுத்தி மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த வழக்கில் இருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்துல மீண்டும் இந்த வழக்கை விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அதன் பிறகுதான் இந்த வழக்குல வேல்முருகன் அவர்கள் இந்த வழக்கை உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்த சொல்லி சொல்றார். ஐ பெரியசாமி வழக்கு மட்டும் இல்ல, இரண்டாயிரத்தி பதினெட்டுல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏழு அமைச்சர்களினுடைய வழக்குகளை அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட ஏழு அமைச்சர்களின் வழக்குகள், அந்த ஏழு அமைச்சர்களின் வழக்குகளை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தானாக முன்வந்து நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்தது. ஏழு அமைச்சர்கள் ஏழு அமைச்சர்களின் வழக்குகளை மீண்டும் எடுத்தது, தூசு தட்டியது. அதில் சிக்கியவர்கள் தான் Duraimurugan, Ponmudi, Thangam Thennarasu, Anitha Radhakrishnan, I Periyasamy, K N Nehru, E V Velu. இந்த அமைச்சர்கள் எல்லோரும் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கருணாநிதியினுடைய ஆட்சி காலத்துல வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட அந்த வழக்கிலிருந்து இவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். மீண்டும் இந்த வழக்குகளை எல்லாம் தூசு தட்டிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் நீதியரசர் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் இந்த வழக்குகளை மீண்டும் வெளியே கொண்டு வந்தார். ஆனா இந்த வழக்குகளை எல்லாம் வெளியே கொண்டு வந்தாரு. ஆனா நடந்தது என்ன? பொன்முடி வீட்டுல ரைடு நடந்தது, துரைமுருகன் வீட்டுல ரைடு நடந்தது, ஏவா வேலு வீட்டுல ரைடு நடந்தது, இப்போ ஐ பெரியசாமி வீட்டுல ரைடு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல கே என் நேருவோட வீட்லயும் ரைடு நடந்தது. இவர்கள் வீட்டுல எல்லா இடத்துலயும் ரைடு நடந்தது. பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, பல கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் கைப்பற்றப்பட்டது, சொத்தின் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, பல கோடி ரொக்கங்கள் கைப்பற்றப்பட்டது. இப்படியெல்லாம் அமலாக்கத்துறை இடி வெளியிட்டது. ஆனா அவர்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? எதனால் இந்த ரைடு நடத்தப்பட்டது? ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? அந்த வழக்கு என்னதான் ஆயிற்று? இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா யார் இதுக்கு பதில் சொல்ல போறாங்க? யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன? எல்லோரும் திருடர்கள். எல்லோருமே ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு ஒவ்வொரு நாடகத்தையும் அரங்கேற்றுகிறார்கள். இப்போ இன்னைக்கு ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு நடந்ததா? இப்போ நாளைக்கு தமிழக முதலமைச்சர் டெல்லிக்கு போறார். எதுக்கு போறாரு? இங்கே செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு நடந்தா மறுநாள் டெல்லிக்கு போறார். துரைமுருகன் வீட்டில் ரைடு நடந்தா மறுநாள் டெல்லிக்கு போறாரு. பொன்முடி வீட்டில் ரைடு நடந்தா மறுநாள் டெல்லிக்கு போறாரு. அப்புறம் பிள்ளையுமே போகிறது டெல்லிக்கு. என்ன நடக்குது? என்ன கொடுமை நடக்குது? இது வரைக்கும் இப்படி நடத்தப்பட்ட சோதனைகள்ல அந்த குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனையை இந்த அமலாக்கத்துறை வாங்கி கொடுத்திருக்கிறது?
எல்லாமே ஒரு நாடகம், கண் துடைப்பு, மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை தான் செய்கிறார்கள். இப்ப ஐ பெரியசாமி வீட்டில் நடந்திருக்கிற ரைடுக்கு காரணம் சபரீசன் தான் என்று சொல்றாங்க. ஏன்னா தமிழக அமைச்சரவையில் நிறைய அமைச்சர்கள் வந்துட்டு மூத்த அமைச்சர்கள், பொன்முடி, ஏவா வேலு, ஐ பெரியசாமி, அப்புறம் நம்ம மூட்டை துரைமுருகன், இவங்க எல்லாம் வந்துட்டு அந்த கட்சியினுடைய மூத்த அமைச்சர்கள். இவங்கெல்லாம் கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து கருணாநிதி கிட்டே அரசியல் செஞ்சவங்க. மு க ஸ்டாலின் வந்துட்டு இவர்களுக்கு பின்னாடி தான் அரசியலுக்கே வந்திருப்பார். இவர்களுக்கு பின்னாடி தான் சட்டமன்ற உறுப்பினரே ஆனார். இப்ப துரைமுருகன் இருக்காருன்னு வச்சுங்க, துரைமுருகன் ஸ்டாலின் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே அவரெல்லாம் அமைச்சர் ஆனவர். அவர் கடைசி காலத்துல நான் கூட தான் கொஞ்ச நாளைக்கு முதலமைச்சராக இருந்தா என்ன நடந்துட்டு போகுது, முதலமைச்சராக ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்காதா, அப்படி நான் முதலமைச்சராக இருந்தா என்ன தப்பாயிட போகுது அப்படின்னு கேட்டவர். அதனால அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு வரவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு இதுவே பெரிய பொறுப்பு. உங்களுடைய தகுதிக்கு இப்ப கொடுத்திருக்கிற பொதுச் செயலாளர் பதவியே மிக உயர்ந்த பதவி. இதை விட ஒரு பொறுப்பு வேணும் அப்படின்னா கட்சியிலிருந்து நீங்க வெளியே தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லி அவர் அங்க வச்சிட்டு இருக்காங்க. இப்பொழுது ஐ பெரியசாமி அவருடைய வீட்டில் நடந்துட்டு இருக்கிற இந்த ரைடுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் சபரீசன் தான். இந்த ரைடு வந்துட்டு அமலாக்கத்துறை நடத்துது என்பதை விட இந்த ரைடை நடத்துவது சபரீசன் தான் அப்படின்னு சொல்றாங்க. சபரீசனுக்கு என்ன ரைடு? சபரீசன் ரைடு நடத்துற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னா உண்மையிலேயே அவ்வளோ பெரிய ஆள் தாங்க அவரு. திமுக இன்றைக்கு இருக்கின்ற திமுக ஒட்டு மொத்தமாக சபரீசன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறை இருக்கு இல்லையா, பள்ளிக்கல்வித்துறை இந்த நாலு வருஷத்துல பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் அதிகமான நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எந்த தவறுமே செய்யாத புட்டிப்பால் மாதிரி அவ்வளோ அற்புதமாக எந்த ஒரு பிரச்சனையும் சிக்காம எந்த ஒரு ரைடியும் பார்க்காம சூப்பராக இருக்கார். யோசிச்சு பாருங்க நீங்க. இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில அதிகமான நிதி ஒதுக்கப்பட்ட ஒரே ஒரு துறை வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை தான். அப்படியாப்பட்ட பள்ளிக்கல்வித்துறையில சமீபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டது. எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. ஒரு காலத்துல பள்ளிக்கூடங்களை திறப்பதற்கு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பள்ளி திறந்தே ஆகணும்னு கட்டளையிட்டவர் காமராஜர். ஆனா இன்னைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் கூட பள்ளி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவங்க சொல்ற காரணத்தெல்லாம் நம்மளால ஏற்றுக்கவே முடியாது.
அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான காரணத்தை இந்த பள்ளிக்கல்வித்துறை சொல்லுது. சாப்டர் வந்துட்டு நம்ம இன்னொரு காணொலியில தெளிவாக பேசுவோம். இந்த ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு விட்டதுக்கு வருவோம். இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் ஒரு இருபது அமைச்சர்கள் வந்துட்டு அவர்களுடைய துறையில வர மணியை வந்து சரியா பங்கிட்டு கொண்டு போய் கோபாலபுரத்தில் சேர்த்துறாங்களாம். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் அவங்க கிட்ட கேள்வியே கேட்க முடியலையாங்க. அவங்க கிட்ட கேள்வியே கேட்க முடியலையா. இப்போ துரைமுருகனை போயிட்டு நீ என்ன பண்ற, என்னதான் பண்ற, நீ உங்ககிட்ட நிலக்கரியை கொடுத்து வச்சிருந்தோம், இப்போ நிலக்கரியை வாங்கிட்டோம், நீர்வளத்துறை உங்ககிட்ட தான் இருக்கு, நீர்வளத்துறையில நீர்வளத்துறையில இவ்வளவு காலமா இந்த நாலு வருஷத்துல நீ என்னதான் பண்ணியிருக்க, வந்ததெல்லாம் எங்க போச்சு அப்படின்ற கேள்வியை இந்த தோரணையில அவரை கேட்க முடியாது. அப்படி கேட்டா, யார் நீ, என்ன கேள்வி கேட்குறியா, நான் கருணாநிதி எம்ஜிஆரையே பார்த்தவன், சபரீசனுக்கு நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்பார். அப்போ இவரை அமைச்சரவையில் வச்சிருந்தா நம்ம வீட்டுக்கு தான் லாசு, இவர் வர்றதெல்லாம் கொண்டு போய் காட்பாடியில் அவர் வீட்டில் போட்டுக்கிட்டா நாம் இந்த கட்சி எப்படி நடத்துறது, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு துரைமுருகன், ஐ பெரியசாமி, பொன்முடி இப்படிப்பட்டவர்களின் மூத்த அமைச்சர்களின் பீஸு எல்லாம் புடுங்கிறதுக்காக தான் ரைடை விட்டு ஒரு மிரட்ட மிரட்டி இவர்களினுடைய பதவிகளை பறிக்கின்ற வேலையை வெளியே சொல்லாம ரைடு மூலமாக திட்டமிட்டு இவங்க பதவியை பறிக்கிற வேலையை சபரீசன் செஞ்சிருக்கிறதாக தான் இந்த தகவல். இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, இது ஒன்றும் நடக்காது. இப்போ மதுரையில் இருக்கிற வீடு, திண்டுக்கல்ல இருக்கிற வீடு, திண்டுக்கல்ல ஐ பெரியசாமியுடைய மகள் வீடு, அதே போல சென்னையில் இருக்கிற பசுமை வழிச்சாலையில் இருக்கிற எம்எல்ஏவினுடைய வீடு, இந்த எல்லா இடங்கள்லையுமே நேற்று ஐந்து இடங்கள்ல சோதனைகள் நடத்தியிருக்குது அமலாக்கத்துறை. சோதனைகள் நடத்தும், நடத்திட்டு போயிடுவாங்க, ஒன்றும் நடக்காது, எதுவுமே நடக்காது. செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு பண்ணாங்க. செந்தில் பாலாஜி வந்துட்டு திமுகவின் அமைச்சராக இருந்து அவர் குற்றம் செய்யல. அதிமுகவின் அமைச்சராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் அதிமுகவின் அமைச்சராக இருந்தபோது தான் அவர் வந்துட்டு போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக பல பேர்கிட்ட பல கோடிகளை சுருட்டி இருந்தார். அந்த வழக்கில் தான் வந்து செந்தில் பாலாஜியை பிடிச்சி உள்ள போட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி வீட்டில் ரைடு பண்ணாங்க, கோடிகளை கைப்பற்றினாங்க, பல எவிடன்ஸ் கைப்பற்றினாங்க, பல கோடிக்கணக்கான சொத்துக்களின் ஆவணங்கள் கைப்பற்றினாங்க, பல கோடிகள் வந்து ரொக்கத்தை கைப்பற்றினாங்க. என்னங்க ஆச்சு? செந்தில் பாலாஜி மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரா கொங்குல ஒரு பத்து தொகுதிகளின் பொறுப்பை வாங்கிக்கின்னு இந்த தொகுதிகளை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் வெற்றி பெற்று தளபதியினுடைய பாதத்தில் கொண்டு போய் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சபதமேற்று கொங்குல பம்பரமா வேலை செஞ்சுட்டு இருக்கார். இப்போ ஏன் சொல்றேன்னா, எல்லாரும் திருட்டு பயல்கள் நல்லா தெரியுது. துரைமுருகனில் தொடங்கி மூத்த அமைச்சர் துரைமுருகனில் தொடங்கி ஏவாவேலு, பொன்முடி, தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி, ஐ பெரியசாமி, இப்படி பெரிய பட்டாளம் எல்லாமே திருட்டு பயலுங்களா இருக்கானுங்க. ஆனால் இந்த திருட்டு பயலுங்களை நீங்கள் போயிட்டு ரைடு பண்ணீங்க, இவனுங்க இதெல்லாம் செஞ்சுருக்கானுங்க, இவர்கள் மீது வழக்கு இருக்கிறது, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லி தான் அமலாக்கத்துறை போயிட்டு நீங்கள் அவங்க வீட்டில் ரைடு பண்ணுறீங்க. இது நாட்டு மக்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியுது. ஆனால் எந்த நீதிமன்றமும் அவங்கள தண்டிக்கவே இல்லையே. எந்த நீதிமன்றமும் தண்டிக்கல, அவர்களுடைய சொத்துக்களை எதையும் நீதிமன்றம் கைப்பற்றலை. எல்லாம் அவரவர்களுடையது அவரவர்கள் கையில தான் இருக்கு, ஒண்ணுமே பண்ணல. நடந்தது என்ன? நாடகம். எல்லாமே ஒரு நாடகம். மக்களை ஏமாற்றுவதற்கு எல்லா துறைகளும் மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை சிறப்பாக செய்து ஆட்சி அதிகாரம். இதைத்தான் நம்ம பல இடங்களில் நம்ம பேசிட்டே வரோம் தொடர்ந்து. அதிகாரம் என்பது மிக வலிமை மிக்கது. அந்த அதிகாரத்தை சாமானிய மக்கள் கைப்பற்றணும். சாமானிய மக்கள் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னா நேர்மையான ஆட்சியாளர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும். நேர்மையான ஆட்சியாளர்களை மக்கள் தேர்ந்தெடுத்தா எப்படியாப்பட்ட குற்றங்கள் செய்தாலும் சட்டத்தின் முன் அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் எவ்வளவு பெரிய குற்றத்தை செஞ்சாலும் சட்டத்தால் கூட அவர்களை தண்டிக்க முடியாது. அவங்க செத்த பிறகுதான் சட்டமே தீர்ப்பு கொடுக்கும். அவர்கள் செத்த பிறகுதான் சட்டமே தீர்ப்பு கொடுக்கும். உதாரணம் ஜெயலலிதா. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.